உனக்கு ஒண்ணுதான்,
யாராவது இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கிற ஆண்கள் கணவன்மார்கள் இருந்தீங்கன்னா மனைவி வேணான்னு சொல்றவங்க இருந்தா கை தூக்குங்க சார். என் வளைகாப்புக்கு போட்ட நாலு பவுன் வளையல கூட நான் கொடுத்துட்டு போறேன் சார்.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஏன்?
யா
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி சார்.
மனைவி மனைவி மனைவி.
அந்த மனைவியோட வாழணும் சார்.
ஏ
நான் கேட்கிறேன், புருஷனா யார் சார்?
புருஷன்னா தாலி கட்டியவன்
உண்மையான புருஷனா?
நான் தான், இவன் தான்.
நல்ல புருஷனா? அப்ப
அவர் ரொம்ப நல்ல புருஷன்.
சார் புருஷனா யார் நான் சொல்றேன் சார். உடன் இருப்பவரோ உணவு கொடுக்கறவங்க உடை வாங்கி தரவங்க புருஷன் இல்ல சார். நல்ல மனைவியோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறவங்க தான் உண்மையான புருஷன் சார். உணர்வுகளை புரிஞ்சுக்கிறீங்களா? அழகான ஆண் எங்களுக்கு புருஷனா வேணாம் சார். அழ வைக்காத ஆண் தான் சார் புருஷனா வேணும். புருஷன் எங்களை அடிச்சா வலிக்காது சார், நடிச்சா தானே சார் வலிக்குது. பாசமான புருஷன் தான் வேணும், பணக்கார புருஷன் எங்களுக்கு வேணாம் சார். அதை தான் சொல்றேன். உங்க மகளை நீங்க இளவரசியா பாக்குறீங்களா, வீட்டு வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான் இளவரசியாகத்தான் பார்ப்பேன்.
உங்க மகளை இளவரசியா பாக்குறீங்கல்ல, அப்போ இந்த ஊருக்கு வாக்கப்பட்டு வந்த பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க தான். உண்மை சொல்ல கை தருங்க பெண்கள்லாம் இளவரசியா வாழ்ந்த எங்களை ஏன் சார் இலவங்காத்த கிளியை ஆக்குறீங்க?
நீங்க இளவரசியா வாழ்ந்தவர்கள் அங்கே வாழ வேண்டியது, நீங்க எதற்காக வந்தீர்கள்?
எங்க அம்மா பாழுங்கடத்துல விழுனாலதான் சார் விழறோம் சார்.
எங்க வீட்டு கிணத்துல வந்து விழுந்துட்டீங்களே.
ஒரே ஒரு விஷயம் தான், ரத்தம் ஓடும் போது மனைவியோட அருமை தெரியாது சார். ஓடுன ரத்தம் சுண்டும் போது வயதான காலத்துலதான் மனைவியோட அருமை தெரியும் சார். இப்ப யூடியூப்ல ட்ரெண்ட்ல ஓடிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு மகாராஷ்டிராவுல எல்லாரும் யூடியூப்ல பார்த்திருப்பீங்க, நகைக்கடைக்கு தம் மனைவி வயதான தம்பதியர்கள், நல்ல வயசானவங்க, தாத்தா பாட்டியா இருக்கும்போது மனைவியை கையை புடிச்சு இழுத்துட்டு நகைக்கடவுல போவாங்க. போகும் பொழுது அங்க நகைக்கடையில வேலை செஞ்ச வாட்ச்மேன்லாம் பிச்சை எடுக்க வரான்னு சொல்லி போ போன்னு சொல்லிருவாங்க. அதை யூடியூப், அதாவது அந்த கேமராவுல கேமராவுல பார்த்திருந்த ஓனர் பார்த்துட்டு அந்த ரெண்டு வயதான தம்பதியர்கள் உள்ள கூப்பிட்டு இருபது ரூபாய் பணத்தை மட்டும் கையில வாங்கிட்டு தங்கத்தையும் அந்த மனைவிக்காக ஒரு செயின் எடுத்திருப்பாரு அந்த தாத்தா.
அந்த கடை.
அந்த தங்கத்தை தங்கத்துக்கு தங்கத்துக்கு பதிலா அந்த தாலியும் அந்த செயினையும் அந்த ஓனர் கொடுக்குறாங்கன்னா அந்த உண்மையான தம்பதியருக்கும் காதலுக்கும் கிடைச்ச வெகுமதி இல்லையா சார்? இன்னைக்கு நாட்டுல நடந்துட்டு இருக்குல்ல. ஒரே ஒரு விஷயம் சொல்லி நிறைவு செய்யறேன் சார். இந்த பூமியே ஒரு வாடகை வீடு சார். இந்த பூமியே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது. ஒண்ணு படைத்தல், ஒண்ணு காத்தல், ஒண்ணு அழித்தல். படைத்தல் யாருடைய வேலை? பிரம்மனுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? அறிவு வேணும். அறிவு யாருகிட்ட இருக்கு? சரஸ்வதி கிட்ட இருக்கு. அடுத்தது காத்தல் யாருடைய வேலை? திருமாலுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? செல்வம் வேணும். செல்வம் யாருகிட்ட இருக்கு? லட்சுமி கிட்ட இருக்கு சார். அடுத்தது அழித்தல் யாருடைய வேலை? சிவபெருமானுடைய வேலை. அதுக்கு என்ன சார் வேணும்? சக்தி வேணும். சக்தி யாருகிட்ட சார் இருக்கு? பராசக்தி கிட்ட இருக்கு.
ஆண்டவனே குடும்ப தூணா இருப்பது கட்டின மனைவின்னு அகில உலகத்தையும் மனைவி கிட்ட ஒப்படைக்கும் போது நீங்களும் ஒப்படைச்சு போங்க சார். காலூனி நடக்கும் போது மனைவியோட அருமை தெரியாது சார், கோலூனி நடக்கும் போது மனைவியோட அருமை தெரியும் சார். அம்மாவை இழந்தா அனாதைன்னு சொல்லுவாங்க, அப்பாவை இழந்தா குருடன்னு சொல்லுவாங்க, ஆனா மனைவி இழந்தா மட்டும் நடைப்பிணம்னு சொல்லுவாங்க சார். அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா சகலமும் போயிடும் சார். சுமங்கலியா செத்து போன்னு நினைக்கிற ஒரே இனம் நம்ம தமிழ் மண்ணுல ஒவ்வொரு கல்யாணமான பொம்பளையும் நினைப்பா சார். ஆனா முப்பது வருஷம் ஒரு ஆணோட வாழ்ந்து மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் சுமங்கலியா நம்ம போனதுக்கு அப்புறம் மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு நீங்க லோலோலா அலையக்கூடாதுன்னு நாங்க இங்க அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்க நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற உறவு நடுவர்களே. அப்படிப்பட்ட மனைவியோட வாழுங்கள். அந்த மனைவி வரும் வாழ்க்கை தான் குடும்பத்திற்கு தூணாக அமையும் என்று கூறி தட்சணை கொடுக்கும் கைகளை விட தட்சணை கொடுக்கும் கைகளை விட தானம் கொடுக்கும் கைகளை தான் அந்த சிவபெருமானுக்கும் ஆத்தாளுக்கும் ரொம்ப பிடிக்கும். தானம் கொடுக்க பணங்காசு இல்லைன்னு யாரும் வருத்தப்படாதீங்க. நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள். நம்ம அழிஞ்சு போகும்னு நினைக்கிறவங்க கூட நீ நல்லா இருந்துட்டு போடாங்கிற நல்ல வார்த்தைகளை தானம் பண்ணுங்கள் என்று கூறி வாகனம் நிறுத்தும் போது கூட நிழல்ல நிறுத்தணும் நம்ம மனசுக்கு தான். ஒவ்வொரு வீட்டுக்கும் மரம் வைங்க, அப்பதான் நாடும் நம் நாட்டு மக்களும் குளுகுளுன்னு இருப்பாங்க என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தண்ணீரிலே முகம் காட்டும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னால் ஆகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. பாண்டிச்சேரி கௌதமி நல்லா பேசியிருக்காங்க, ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அவர் பாயிண்டை எதிர்த்து அடிச்சு பேசியிருக்காங்க. இது மாதிரி யாரும் பேச முடியாது. மஞ்சுநாதன் பேசினா அடுத்து வர்றவங்க தடுமாறுவாங்க. ஆனா அவர் அடிச்சு அதை எதிர்த்து பேசுற ஒற்றே ஆற்றல் படைத்தாள் இந்த அம்மா தான் பாண்டிச்சேரி கௌதமி. அதனால அவங்க ரெண்டு பேரையும் இறக்கி விட்டுட்டோம்னா நம்ம வாட்டில் பேசாம உட்காந்துருக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பு பேச்சாளர்கள். நீங்கள் நல்லா ரசிக்கிறீங்க. இது முடிஞ்சு மஞ்சுநாதனுடைய மிகப்பெரிய படுகளம் இருக்கு. வர மாதிரி படுகளம் பாட முடியாது. அழைச்சி சாமியை கொண்டு வருவார் பாருங்கப்பா இன்னைக்கு. இந்த அவ்வளவு பெரிய சிறப்பு பெற்ற ஆள். ஆனா மனைவி என்பவள் உண்மையிலே இவங்க சொல்லும் போது அது சரியா தான் தெரியுது. பெற்ற தாய் தாய் தாய்னா அப்ப எதுக்கு கல்யாணம் பண்ற? தாய் மட்டுமே இருந்துட்டு போக வேண்டியதானே? குடும்ப விருத்தி அடைய வேணாமா? கட்டிய மனைவி வேணாமா? கேட்டிருக்காங்க கேள்வி. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச வருகிறார் பெரும்புலவர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
Hello testing hello light. வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனை நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனை நினைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான்.
நினைத்தான்
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
இல்லையா?
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். அஞ்சேல் என்று ஒரு பாதம் எடுக்கும், அஞ்சேல் என்று ஒரு பாதம் எடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி தொடங்கி. உதிரத்தின் உறவோடு என்னை உறவாட விட்ட தாயே, முதிராத மொழியாலே முத்தமிழை நான் பேச முன்னின்று காப்பாய் நீயே. நற்றாயே தமிழ் தாயே, எங்கேனும் பிழை இருந்தால் நீ பொறுப்பாய் இங்கு தாயே. தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களை உங்கள் பாதங்களில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு நல்லா கைதட்டுங்க. உண்மையிலுமே எல்லா பேச்சாளர்களும், தம்பி எக்கோ கட் பண்ணிடுங்க. எல்லா பேச்சாளர்களும் என்னடா வந்தோன்னே எல்லாரும் கைதட்டுறாங்களே, கைதட்டு கேட்கிறாங்களேன்னு யாரும் தவறா நினைக்க வேண்டாம். ஒரு மனிதன் பிறக்கின்ற போது அவனுக்கு கிடைப்பது தாயினுடைய நாக்கிலிருந்து பிறக்கிற தாலாட்டு. அதே மனிதன் இந்த மண்ணை விட்டு நீங்குகிற போது அவனுக்கு கிடைப்பது உற்றார் உறவினர்கள் உடன் பழகியவர்களினுடைய கண்களிலிருந்து வழிகிற நீராட்டு. எங்களை போன்ற மேடை கலைஞர்களை வாழ வைப்பது உங்கள் கைதட்டல் என்கிற பாராட்டு என்பதை சொல்லி, உண்மையிலுமே நடுவர் அவர்களே, என்ன அழகா மக்கள் கைதட்டலோட உட்கார்ந்து ஒரு நாற்பது நிமிஷம் என் தங்கச்சி வந்து பேசினாங்க. உண்மையிலுமே அவ்வளவு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம். ஒரு பெண் ஒரு ஆளுமை மிக்க பேச்சா இன்னைக்கு ரொம்ப சிறப்பா பேசியிருக்காங்க.
உண்மையிலே ஆமா, ரொம்ப சிறப்பா பேசுவாங்க.
இன்றைக்கும் நான் கேட்கிறேன், ஆனா எனக்கே ஒரு வருத்தம், இந்த நாற்பது நிமிஷத்துல உங்க பெருமைய ஒரு வார்த்தை சொன்னாங்களா?
என்னப்பா இல்லையப்பா,
ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
ஏதோ ஒரு மொழியிலேயாவது சொல்லியிருக்கலாம்.
தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
ஆஹா,
ஊருக்குள்ள அவருக்கு என்ன பேர் சொல்லணுமா இல்லையா? தேவகோட்டை மகாராஜன்னா யாரு?
விழாக்குழு கவனத்திற்கு இப்படி பதறிட்டாங்கன்னா மறுபடியும் டீ கொடுக்கணும்னு அர்த்தம்.
நான் கேட்கிறேன், உங்க பெருமையை நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா இந்த மண்ணில் நான் சொல்றேன் நடுவர் அவர்கள்,
என்னைய பத்தி சொல்றதுக்கு என்கிட்ட அனுமதியாயா கேட்கணும்?
நம்ம கூடலூர் மண்ணில், சி கூடலூர் மண்ணில் மக்கள் முன்னாடி உங்க பெருமையை உங்க அனுமதியோட சொல்றேன்.
என்னைய கேட்காம என்னைய பத்தி என்னென்னமெல்லாம் சொல்றாங்கடா.
உங்களுக்கும் சொல்றேன். இங்க இருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய என்னுடைய தகப்பன் வயதுல, தாய் வயதுல, சகோதரர்கள் வயதுல, சகோதரி வயதுல நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு நான் சொல்றேன், உண்மையா நம்மளை பத்தி யாரோ குறை சொல்றாங்க. ஐயா நான் சொல்றது உங்க வீட்டு பிள்ளை மாதிரி சொல்றேன், உண்மைனா மட்டும் கைதட்டுங்க. நம்மளை பத்தி குறை சொல்றவங்களுடைய குறைகளை கேட்டா நாம ஜெயிக்கவே முடியாது. உண்மைனா கைதட்டுங்க. அதாவது நடுவர் அவர்களே, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை. நீங்க குறை சொல்ற வாயை ஒரு செங்கல்ல வச்சு அடைச்சா கூட செங்கக்கல்லு சரியா வேகலைன்னு அதுல ஒரு குறை சொல்லதான் செய்யும். ஆகவே குறைகளை விட்டுருங்க. உண்மையிலுமே என்ன நல்ல மக்கள் இங்க நிறைய பேரு. நாங்க வருகிற போது கூட ஒரு ஐயா உங்களை பார்த்தாங்க சின்னதாராபுரத்துல இடையில வண்டி நிறுத்தும் போது, தம்பி நீங்க தானே மகாராஜன் சார்? ஆமா ஆமா சொல்லுங்க ஐயான் போது உண்மையா அவர் சொன்னாரு, இரவு நேரத்துல தோட்டத்துல காட்டுல வேலை செஞ்சுட்டு அப்படியே களத்து மேட்டுல கைத்து கட்டல கொஞ்சம் உடம்பு அசதியா படுக்குது, அப்படி தூக்கம் வராம இருக்கும்போது உங்கள் பட்டிமன்ற பேச்சை கேட்டுதான் சந்தோஷமா இரவுதோறும் சிரிச்சுக்கிட்டு இருப்போம்னு ஒரு வார்த்தை சொன்னார். கைதட்டுங்க. அத்தனை பேரின் உலகத்திலேயே ஒரு பெரிய விஷயம்னா யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இல்லாமல் எல்லோருடைய புன்னகைக்கும் காரணமாக இருக்கிற அண்ணன் மகாராஜன் அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. நீங்க நல்லா வாழணும்.
ரொம்ப நன்றிப்பா.
உண்மையிலுமே உங்களால எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா இன்னும் சில பேருக்கு டிவியில வந்திருக்காங்களான்னு ஒரு டவுட்டு, அதுக்காக இதை நான் சொல்றேன். உண்மையிலுமேங்க நீங்க விஜய் டிவில கலக்க போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி, ஒரு காலத்துல சன் டிவில அசத்த போவது யாருன்னு ஒரு நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியில எல்லாம் யார் யாரோ வந்து காமெடி சொல்ற மாதிரி நீங்க கேட்டிருப்பீங்க. சொல்லுகிற காமெடியன் தான் யார் யாரோ, ஆனால் சொல்லுகிற காமெடிகளுக்கெல்லாம் நகைச்சுவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் கிரியேட்டர் யாருன்னு கேட்டா இன்றைக்கு நம் மண்ணிற்கு நடுவராக வந்திருக்கிற நம் மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் சொன்னா
உண்மையிலே டிவியில ஒரு ஜோக்கு எழுதி கொடுத்தா எனக்கு ஐநூறு ரூபா காசு தருவாங்க.
சரிங்கண்ணா.
அதான் அவங்க டிவியில பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சுட்டு கார்ல சுத்துறானுவ. நான் தான் பைதுக்கிட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா சுத்திக்கிட்டு இருக்கேன்.
கவலையே படாதீங்க. நம்ம மக்கள் முன்னாடி நான் சொல்றேன், உலகத்திலே ஏன் இவங்க முன்னாடி இதை பெருமையா சொல்றேன்னா, எத்தனையோ மனிதர்களை விட இங்கிருக்கிறவர்கள் எப்பொழுதும் மேலானவர்கள். ஏன்னா நடுவர் அவர்களே, பலர் உயிர் வாடினால் கூட மனம் வாடாத எத்தனையோ மனிதர்கள் வாழுகிற இந்த தேசத்தில் தாங்கள் வளர்த்த பயிர் வாடினால் கூட உயிர் வாடுகிற சமூகம் இந்த சமூகம் அப்படின்னு சொன்னா அவங்க முன்னால சொல்ற நடுவர் அவர்களே, நீங்க சாதாரண விஷயமா நினைக்காதீங்க. அவங்கெல்லாம் ஏற்றமா இருக்காங்க, நீங்க எளிமையா இருக்கீங்கன்னு சொல்றீங்க. இன்னைக்கு சொல்றேன், என்றைக்குமே எளிமை தான் நடுவர் அவர்களை ஏற்றம்.
எப்படி சொல்றீங்க?
ஏன் தெரியுங்களா?
புத்தன் ஒரு மகான் இருந்தார்லனே, அவர் இந்த மாதிரி தரையில உட்கார்ந்து இருந்தாரு.
ஆமா.
அந்த வழியா போன ஒரு வழிபோக்கன் கேட்டான், சாமி நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க போய் தரையில உட்கார்ந்து இருக்கலாமான்னு கேட்டதுக்கு புத்தன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? தரையில் அமர்ந்திருப்பவன் ஒருபோதும் தவறி விழுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்னா. அந்த எளிமைதான் நடுவர் அவர்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மேடையை உங்களுக்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கு.
ஆ, கண்டிப்பா.
யோசிச்சு பாருங்க எவ்வளவு அழகா கைதட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு இருபது நகைச்சுவை சொன்னீங்கன்னு, அந்த இருபதுக்கும் அங்க பெரியம்மாக்கள் அவங்களும் எல்லாரும் அவ்வளவு அழகா ரசிச்சு சிரிச்சாங்க.
ஆமா, முன்னுரையில
ஆனா முன்னுரையில சொன்னீங்கல்ல, ஆனா போன வாரம் பட்டுக்கோட்டை பக்கத்துல அந்த நிகழ்ச்சியில அறுபது நகைச்சுவை கைதட்டல் கொடுங்க. அறுபது நகைச்சுவை முன்னுரையில மட்டும் நான் ஸ்டாப் அறுபது நகைச்சுவை சொன்னீங்க. ஆனா இங்க நகைச்சுவைன்னு சொல்றதுக்கு ஐயாலாம் கைதட்டுறாங்க. அங்க அறுபது நகைச்சுவை அடி வயித்துல இருந்து அப்படி கத்தி கதறி எங்க அண்ணன் சொல்றாரு, ஒரு ஆள் சிரிக்கல.
இங்க கேட்டாங்களாடா, அத இதாடா விளம்பரம்.
ஒரு விளம்பரம். அறுபத்தி ஓராவதா ஒரு நகைச்சுவை சொன்னாரு பாருங்க. பெண்கள் கூட்டத்திலிருந்து ஒரு நாலு பெண்கள் ஹஹஹானாங்க. வயசான ஒரு ஆயா ஒண்ணு பட்டார்னு எந்திரிச்சு எங்க அண்ணனை ஒரு பார்வை, சிரிச்ச நாலு பெண்களை ஒரு பார்வை பார்த்து ஒரே வார்த்தை தாங்க சொல்லிச்சு வயசான ஆயா. படிச்ச தம்பி தேவகோட்டையிலிருந்து வந்து பேசுது, உங்களுக்கு எல்லாம் என்னடி சிரிப்பு வேண்டி கிடக்கு? தம்பி நீங்க பேசுங்க, எவளும் சிரிக்காம நான் பாத்துக்கிறேன்னு.
ஒத்த கிளவிதான் என் ஜோலியை முடிச்சது.